ஏ இன்று தினத்திலே பெரும் மக்கள் சபைக்கு முன்பதாக தன்னுடைய மந்திரியை விட்டு அழைத்தாயே என்ன காரணம்?
விடலப்பா. தந்தையே வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறாய் மகனே.
எதற்காக?
என்ன காரணம்?
காரணம் என்ன?
எப்பா உனக்கு புத்தியே இல்லை, உனக்கு ரத்தி தாங்குது.
யாருக்கு? டேய், ஏனென்றால் வயது குறைக்க குறைய குறைய புத்தி மாறித்தான் வரும்.
மாறினே போகுது, உனக்கு மூளை கெட்டு போச்சு.
ஆமா. டேய், மூளை கெடாது அது.
ஏன்னா ஒரு நெல் பயிர் போடுறாங்கன்னு வச்சுக்க, எத்தனை நாள்ல புடிங்கணும்?
ஆமா, ஒரு 22 நாள் அப்படி நட்டு போடணும் பயிர்
மீறி விட்டுட்டுங்கண்ணா முத்தி போயிருதுன்னு வச்சுக்க, பயிர் முத்தி போச்சுன்னா புடிங்கி வச்சா வருமா?
கடந்து போயிடும், முத்தி போயிடும், எல்லாமே விளையாது.
அப்படின்னா வயசுக்கு வந்த ஒரு பையங்கிறானே, காலாகாலத்துல கல்யாணம் பண்ணணும்னு தோணுச்சா உனக்கு?
ஆமா ஆமா, நல்லாவே தெரியும். ஏனென்றால் இந்த
என்ன கூட சின்ன பையன் அந்த அர்ஜுனன், நீ அது கல்யாணம் பண்ணிட்டானா?
பண்ணிட்டான், நேத்து கல்யாணம் பண்ணிட்டான்.
நான் கல்யாணம் பண்ணனா நடக்குமா?
பண்ணணும்பா. ஒருவனை பார்த்துதான் ஒருவன் ஒரு தொழில் செய்யணும். ஏனென்றால்
சீக்கிரம் பண்றியா இல்ல?
அப்பனா அப்ப மகாராஜா ஐயா.
அப்பனை கூட பார்க்க மாட்டேன், வாயிலே வச்சு
ஓ பாத்தியா, கல்யாணம் ஆர்வம் கோளாறு.
வயசு கோளாறு இருக்கு, வயசு கோளாறு.
நைச்சு கோளாறு.
கல்யாணம் பண்ணணும் உனக்கு.
நீ கூட நல்லா தாங்கிற எப்பா, வா அப்படி
இருடா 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 போடா, கல்யாணம் பண்ணணும் முதல்ல.
சொல்லு. கல்யாணமா?
எதுனா கல்யாணம் பண்ண
கல்யாணம் பண்ணிட்டா போது. உனக்கு கல்யாணம் பண்றது யாருன்னா பொண்ணு கூட போயிடுவாங்களா?
நீனா பொண்ணு பார்க்க தேவையில்ல, என் மாமன் பார்த்துட்டாரு பொண்ணு.
பாரப்பா,
என்ன பின்ன என்ன பின்ன
பார்த்துட்டாரா மாமா?
பொண்ணுக்கிற இடத்த கரெக்டா சொல்லிட்டுக்கிறாரு.
சொல்லிட்டுக்கிறாரு.
ஆமா,
வடமதுரையான கூடிய பலராம சக்கரவர்த்தியோட தங்கை சுபதர.
வர்றோம். எப்பேருக்கு வந்த இடம்
இன்னைக்குதான் உருப்படியான வேலையை சொல்லுங்க ஜகினி.
நல்ல
யார் என் மாமனா?
ஆமா,
எப்பா எங்கிருந்து போற பொண்ணு பார்க்க போய் பொண்ணு வெளியே வர வச்சு முழுசா பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஒழுங்கான வேலை. சரி, ஆமா, பார்த்துட்டா போகுது.
ஏய் ஏய் ஏய், ரெண்டு பேரும் கேறீங்க பாரு, யாரு முழுசா பாக்குறது?
ஏண்டா
உங்க அப்பன் நான் புள்ளிய.
விளக்கமா சொல்லு, மொத்தமா முழுசா பாத்துருந்தா
ஏய், எதுனா ஒச்சம் வாசாரம் உள்ளாந்துட்டா
அப்படி சொல்லு. மொத்தமா சொல்ல உள்ளான்னா அது வச்சுங்கிறதுனா அது சொல்லணும்.
பாரு, பொண்ணு போன உடனே பாத்தியான்னு வந்துடக்கூடாது.
ஒழுங்கா பார்க்கணும் பொதுவா. ஏ, அவங்க யாருடா?
இப்படி காலை தூக்கி காட்ட சொல்லு. ஏய், மொண்டியாக்கி நானு.
காலுக்கு மொண்டியா கிண்டியா இருந்துட்டா எப்படி?
ஓ,
ஏப்பா இப்படி கையை தூக்கி இப்படி காட்ட சொல்லு, பார்க்கணும் நல்லா.
எல்லாமே
நீ
தாராளமா விட்டா. அவங்க யாரா?
கைக்கு மொண்டியா கிண்டியா இருந்துச்சுன்னா என்ன பண்றது?
ஏ, நம்ம சொந்தக்காரரா அவங்க.
நடக்க வச்சு பாரு, அப்புறம் குனி வச்சு பாரு.
ஆமா, காலுக்கு கோனே கனே பெண்டா யா குனி குனி குகுநோய் பிடிச்சிருந்துருக்கான்.
என்னத்த
பையா வளசி நெளிசி குனிசி வச்சு பார்க்கணும்.
சரி சரி,
பொண்ணுன்னா கல்யாணத்துல எப்ப கல்யாண ஞாபகம் வச்சா எப்பா எனக்கு கை இப்படியே ஆகிக்குது.
இருடா, பண்ணிக்கலாம் விடுறா, பண்ணிடலாம். உனக்கு கையாடு.
உனக்கு ஆக வேண்டியதான், என்ன பண்றது?
கல்யாண ஞாபகம் வந்தாலும் இப்படி ஆகிருது.
ஞாபகம் ஞாபகம் ஞாபகம்.
பண்ணிடலாம் விடுப்பா கல்யாணம். பொண்ணு பார்த்தாச்சு.
அதனால கல்யாணம் பண்றதா இருந்தாலும் சும்மா ஏகே கல்யாணம் பண்ணிடுவியா?
எப்படி பண்ணிருந்தோம்?
என்ன பின்ன நீ எப்பேற்பட்ட ஆளு?
இந்தியா இளவரசன், நாளைய பேரரசன்,
இளவரசன். ஆமா.
உண்டு
உலகமே உயர்ந்து பார்க்கணும்.
ஓ,
என்ன பண்ண
கல்யாணம்னா அப்படி ஜெகஜோதியா இருக்கணும்.
எப்படி?
இருக்கணும்.
கல்யாணம் எப்படி பண்ணணும்?
எப்படி பண்ணலாம்?
ஓஹோ.
போன பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டு வந்துடுற, எல்லாமே முடிச்சிடு.
சரி, முடிஞ்சு
அங்கே
ஆஹா.
போயிடுது.
தாலி கட்டுறது அது கூட நீயே கட்டி ஆச்சுன்னு வந்துட்டா பரவாயில்ல.
யாரு அறிவு கட்டவனு?
ஏய் ஏய் ஏய், என்ன தின்னுபோட்டு சொல்ற? அப்ப கூட தாலி கட்டுவாங்களா?
அவள் அவசரம் தான்
அவசரமா தான் போய் கரண்ட்ல கையை வச்சுக்க, சீக்கிரம் கல்யாணம் ஆயிருது. என்ன நீ போய் வைப்பாரு கரண்ட்ல, அப்படியே வேகம் என்ன வேகம்
போய் போய்
கல்யாணம் நடக்குதுன்னு அறாயவன எல்லாரையும் நான் தான் சாவடிக்கணும் தவிர நான் சாவ மாட்டேன்.
ஆகும். திருப்பி காலத்துக்கு கல்யாணத்தை பத்தி நினைக்க கூடாது. ஓஹோ.
எப்பா போற நான் பொண்ணுக்கெல்லாம் நான் பார்க்க வர மாட்டோம், நீயே பார்த்து முடிச்சுட்டு எல்லாமே முடிச்சுட்டு வந்துரு.
எல்லாரும் பண்ணி நான் பார்த்துறேன். பார்த்து எல்லாமே கல்யாணம் மொத்தம் பரியங்க
தாலி ஒப்புக்கு ஒரு தாலி கட்டிடுறேன் நான்.
அவ்வளவுதானே. நீ தாலி கட்டிடு.
அப்படி வந்தாலும் கல்யாணம் எத்தனை நாள் எப்படி வைக்கணும்?
வந்தாலும் எப்படி வைக்கலாம்?
ஒரு இளவரசன் என்றா நாடே எதிர்பார்க்கணும்.
ஆமா ஆமா. ஏய், எப்படி
எப்படி 10 நாள் கல்யாணமா?
என்ன
10 நாள் கல்யாணமா?
கல்யாணமா?
இந்த பாருங்க ஒரு வாழாமா? எப்படி கல்யாணம்?
யாருன்னா கல்யாணத்தை பார்க்கறதுக்கு வருவாங்களா?
பின்ன எப்படி
10 நாள் கல்யாணமா?
பாருங்க ஒரு வாழம்.
அந்த கல்யாணம் அப்படி பண்றதில்ல.
வேற எப்படி சொல்லு?
நான் சொல்றேன் பாரு, அந்த மாதிரி பண்ணு பாரு. சொல்லிட்டா 10 நாள் கல்யாணமா பாட மேல ஊர்வலமா
சொல்றா. எனக்கு ஒழுங்கா விளங்கல, தெளிவா சொல்லு.
சொல்ற வரைக்கும்.
நான் இங்கே இருக்கிறேன். சொல்லு.
10 நாள் கல்யாணமா
10 நாள் கல்யாணமா எனக்கு
உனக்கு பாட மேல ஊர்வலம்.
அறிவு கட்டவனே,
பாட மேல
மகாராஜா மேல பாடமால ஏறி படுத்துக்கின்னு கல்யாணத்தை பண்ணி உக்காந்து வந்தேன்னா
நான் அப்படியே பாட மேல உக்காந்து வந்தனா முன்னாடி அப்படியே ஜட்டு முட்டும் குள்ளு முள்ளும் தட்டை போட்டுன்னு வரணும்.
ஊரே உன்னதான் பார்க்கும். ஆமா.
ஆமா ஆமா,
நான் வர்றது
எப்படி எனக்கு எப்படி கல்யாணம்
ஊரே எதிர்பார்க்க எண்ணி
உன்னைத்தான் பார்க்கும். ஏன் மகாராஜா
வாடா கேரி முடிஞ்சு.
அப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது.
எப்பா கல்யாணத்தை கேவலம் பண்ணிட்டான், 10 நாளை கேவலம் பண்ணிட்டான்.
8 நாள் வை, 8 நாள்
குறைய 8 நாள் கல்யாணமா
எனக்கு துரியோதனுக்கு பயந்து கிளம்பிடுச்சு. கல்யாணம்
8 நாள் கல்யாணமா எனக்கு யானை மேல ஊர்வலமா அப்படி கம்பீரமா மீசை முடிக்கணும் வந்தேன்.
கல்யாணமா ஏ புத்திகாட்டுமா மகாராஜா, உனக்கு எதுனா கொஞ்சம் கூட மூளைக்குதா?
புத்தி கேட்ட மகாராஜா நல்லா இருக்குது இந்த பேரு எனக்கு.
இப்ப என்ன சொன்னீங்க?
8 நாள் கல்யாணம், யானை மேல ஊர்வலம்.
ஆமா, நீ யானை மேல ஊர்வலம் வந்தா ஒரு ஆள் நிக்காது.
யானை வந்துச்சுன்னா
ஆனா நீ சொல்ற மாதிரி கல்யாணம் பண்றத கூட நான் சொல்ற மாதிரி கல்யாணம் பண்ணா ஊரே உன்னைதான் நிக்கணும்.
எப்படி சொல்லு சொல்லு, நல்லா சொல்லி காட்டுக்குது. இப்ப சொல்றா
மகாராஜா, 8 நாள் கல்யாணமா?
நல்லா தெளிவா சொல்லு சொல்லு சொல்லு.
மகாராஜா, 8 நாள் கல்யாணமா
8 நாள் கல்யாணமா
உனக்கு எரம மேல ஊர்வலமா?
எரம மேல
யா மகாராஜா.
பெரிய ஒரு எரம கடாவை கொண்டு வந்து நடு வீதியில் நிறுத்திக்கின்னு நான் மேல ரெண்டா பக்கமும் இப்படி ஏறி உக்காந்துட்டு இப்படி பிடிச்சிக்கின்னு அப்படியே பொதுக்கு பொதுக்குன்னு எரம வரும்.
ஆ ஆ ஆ ஆ மகாராஜா, நீ சொல்ற மாதிரி யானை மேல கல்யாணம் பண்ண ஊர்வலம் வந்துன்னு வச்சுக்க, யானை வந்துருச்சுன்னு ஒரு ஜனம் நிக்காது.
ஆனா நான் எரம மேல வந்தேன்னு வச்சுக்கோ, யமன் தான் வரான்.
கீழ் பஸ் ஸ்டாண்ட்ல மேல் பஸ் ஸ்டாண்டு போறதுக்குள்ளேயே பூரா லைன் கட்டி நின்னுருவாங்க.
ஏன்னா நான் எரம மேல வந்தேன்னா யமன் தான் போறாண்டி பாருன்னுவாங்க.
ஓஹோ, அப்படி இல்லை, அது மேல வந்தா ஊரே உன்னை பாக்குங்கோ.
அப்ப நான் யமம் எரம் மேல வந்தனா வாய் மேல கைய வச்சுன்னு
பாப்பா
மாமா ஏமா ஏப்பா இதையும் எனக்கு எடுத்துட்டான் வச்சுக்கலாமா?
அதெல்லாம் வேணாம்ப்பா, அதெல்லாம் வேணாம். நாலே நாலு நாலே நாலு வச்சுக்கோ.
நானே நாளே கல்யாணமா நானே நானே நாளே கல்யாணமா நானே ஊர்வலமா. எனக்கு நாலு நாலு கல்யாணமா இந்த நாடே எங்க ஊர்வலமா?
ஆ கல்யாணமா? நீ சொல்ற கல்யாணம் ஒண்ணு கூட எனக்கு ஒப்ப மாட்டேன் மகாராஜா.
ஏன்டா அவனுக்கு போட்டல?
நீ சொல்லு
ஏன்னா நீ என்னமான அந்த கல்யாணம் அப்படிதான் பண்றதா மகாராஜா?
எப்படி?
நாலு நாலு கல்யாணமா நாய் மேல ஊர்வலமா?
நாலு நாள் கல்யாணமா நாய் மேல ஊர்வலமா?
கல்யாணம் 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 எனக்கு தான்.
உனக்கு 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 கல்யாணம்.
எப்படி சொல்ல?
நாலு நாள் கல்யாணமா
நாலு நாலு கல்யாணமா வாய திறந்து பார்க்கணுமா?
உனக்கு? நாலு நாள் கல்யாணமா நாய் மேல ஊர்வலமா? மொத்தமா கிளம்பிருத்தான். ஓ ஓ ஓ
போற நாய்களும் கிளம்பிடணும்.
குட் நாய்.
ஆனா டேய் எப்பா,
யா
நீ யாரா இவன் சொல்ல அவமானம் பண்ணிருப்பான்.
இவன் சொல்ல சொல்ல நம்மளை அவமானம் பண்றான். ஆனா ஒண்ணு எப்பா, பொண்ணு பாக்குறியா?
போய் கல்யாணம் பொண்ணு பண்ணுங்க, தாராள பார்த்துட்டு கல்யாணம் முடிச்சு
நான் ஒரே ஞாபகமா கிடக்குறேன் பொண்ணு மேலேயே.
நிச்சயத்தாரம் பண்ணிட்டு வந்துடுறான், பொண்ணு வந்துடும்.
இங்க பாரு, கல்யாணம்னு சொல்லிப்பாரு.
சரி,
இந்த வயசு பசங்களுக்கெல்லாம் அப்படியே தலகால் புரியாதான்.
என்ன பின்ன ஞாபகம் எங்க கட்டி போறான்?
அதே ஞாபகம் கையே கட்சிக்கலாம். எப்ப கல்யாணம் பண்ணலாம்?
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
எப்போ? ஏய் இருங்கடா, உங்களுக்கு நாளுக்கு இதுறா வந்தேவா கல்யாணத்துக்கு இல்லை இப்பயே பண்ணலான்னுக்கிறியா?
கல்யாணத்துக்கு
அதனால உடனடியா போற,
பண்ணிடலாம். பொண்ணு
பொண்ணு.
பொண்ணே பாக்குற
கேட்டா தாராளமா
ஆமா
வர, நான் எதிர்பார்த்து நிக்கணும்.
வர்ற தாராளம் போ
சீக்கிரம் வாயப்பா.
மகாராஜா, எப்பா ஒரு வழியா இப்ப உன்னை கூப்பிட்டு பொண்ணு பார்க்க அனுப்பிட்டாரு.
போலாமா? ஆமா, அனுப்பிட்டாங்க.
இப்ப எங்க போற பண்ணாம வடமதுரை போகணும்.
வடமதுரை.
ஒரே தாமஸ் இல்லாத இப்ப நம்ம இங்கிருந்து கிளம்பணுங்கண்ணா வடமதுரை போய் நீ பொண்ணு கேட்டா இல்லைன்னு மாட்டாங்க.
ஆமா, யாரும் இல்லைன்னு மாட்டாங்க.
ஆனா அங்க கொடுத்துருக்கிற மகளே தான்.
என்ன அதாவது என்னுடைய மகனா போலாம் கொடுத்துருவாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
அதனால கேட்டு கேட்டு சாமி பலராம இல்லைன்னு சொல்ல மாட்டாரு. அதனால இப்ப நீ என்ன பண்றது தெரியுமா? நம்ம பருப்புல நாடு
போலாமா? வடமதுரை தன்னை தேடிய
போயிட்டியா?
இன்னும் இப்பதான் நம்ம
பொண்ணை பாத்தியா?
அதான் அறிவு
கருப்பா செவப்பா, கூணா குருடா, எப்படி
எங்க ராமாயணமா போச்சு மகாராஜா.
அறிவு கட்டவிட
இப்பதான் நாங்க நம்ம நாட்டை விட்டு இன்னும் கிளம்பவே இல்லை.
இன்னும் போகலையா?
என்னடா பொண்ணு அவசரம் போடா இருந்தா
அவள அவசரம், கல்யாணம் பண்ணணும் நானு.
அது வந்து ராமாயணம்
போய் கேட்டா பொண்ணை கொடுக்குறா, கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எப்பா சரி, போறது போற பொண்ணுக்கு பரிசா மாமன் கொடுத்து அனுப்பினாருன்னு இது மட்டும் கட்டி காட்டுன்னு வரியா?
ஏண்டா போறா? ஓ, நீ கொடுக்குற
என்னது என்னது?
இதை மட்டும் கட்டி
எதுனா ஒரு பொண்ணு இதை மட்டும் கட்டி கூட்டின்னு வருவாங்களா? அடா மகாராஜா,
நல்லா இருக்காதா?
தெரியாதுடா கட்டா.
ஆனா ஒரு நாட்டு இளவரசனாலே உனக்கு கல்யாண கோளாறுல அங்கலாப்பு தேடுது.
ஏய் ஒரே எப்படி கட்டுறதுனே தெரியலடா.
டேய், உனக்கு ஒன்னும்
அதனால தான்
ஆமா,
தெரியாதுடா.
நல்லா இருக்கும்.
இந்த பட்டு எங்க எட்டுன்னு வந்த?
பாப்பார் வீட்டில் அங்கே போட்டு கிடச்சி.
இதை கொண்டு போய் பொண்ணு கொடுக்கறது.
ஏய் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்கடா.
சரி விடு, நான் இங்க பாரு, நான் கூடிய போறேன், தூக்கின்னு போறேன் விடு.
உனக்கு தெரியாது, நான் பாத்துட்டு போ.
எப்பா என் அவசரத்தை அந்த மாதிரி பொண்ணு பார்த்துட்டு வந்துடும்.
சரி, பாத்திர போடா என்னடா நான் பாத்துட்டு போறேன்.
இல்லைன்னா நீ கெட்டு போயிடுவ.
சரி போயிட்டு வா. நடப்பலாம் நடப்பலாம்.
அறிவில்லாதவனுக்கு
இன்னும் கொஞ்ச நேரம் நிச்சுட்டுனா முடிஞ்சு போச்சு.
போலாமா?
ஆ நான் அப்புறம் எடுத்து புடிச்சிட்டா ரத்தம் காலில் குடிக்க நாங்க போகணுமா வேணாம்? பொண்ணு வேணுமா உனக்கு?
என்னது நோம பவுடியா நிச்சயமா இல்லையாடா?
இப்பதான் கிளம்புறங்க, நீ இன்னும் போகலையா இன்னும் போகலையான்னு கிடக்குற.
குடியே அவசரம் தெரியாதே கிடக்குறீங்களா?
யா ஆ
ஏடா இந்நேரம் பொண்ணு நிச்சயம் பண்ணிட்டு வந்து.
ஏ கல்யாணம்டா இது.
சரிப்பா, நீ போவாதும் ஒரு நல்ல தாயப்பா.
சரி சொல்றா, கையை கட்டி போறேன்.
இங்க பாரு, அங்க மேல ஜவுளி கடைக்கார கொடுத்து அனுப்புனாரு.
யா
என்ன ஆத்தா
இத ஒன்னா மட்டும் போட்டு நீ அழகு பாரு, அது எவ்வளவு அழகா இருக்குதுன்னாரு.
ஆ ஓஹோ பொண்ணுக்கு ஆ சரி குடும்பம் ஒப்புக்கிட்டு.
அதனால எட்டு வந்தேன் நானு. எனக்கே வெக்கமா இருக்குதுடா.
அப்ப வெக்கமா இருக்கிறது என்னத்துக்கு கட்டணும் தெரியுங்க?
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறா.
ஓப்போ
பாவாடியே இந்த இப்பதான் சீலை பிரிச்சு.
ஏய் சனியை பிடிச்சவன விட்றாதெல்லாம். டேய்
ஏய் பாவாடை துவச்சு பல வருஷம் ஆக மாட்டேங்குது.
ஏய் புதுசுடா மாமா.
யா சரி சரி பொண்ணுக்கு
உனக்கு
எப்பா இது என்னத்துக்கு இந்த ஓட்டை?
அது அது கட்டுறவங்களுக்கு தான் உனக்கு என்னத்துக்கு அந்த வேலை? பொண்ணு கொடுத்தா கொடுத்துரு.
தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும்.
ஏய் இதே பார்த்து எப்பனா நான் பார்த்தா தானடா தெரியும்.
ஓட்டை என்னத்துக்கு? தோசையா தின்னுனா தோசை இருக்கிற ஓட்டை கூடாது.
ஏய் விட்றா.
ஏய் ஐயா, இது எதுக்கு இது? இல்லடா, நீ பாத்தியா? எனக்கு தெரியல. எப்பா நீ பாத்தியா?
ஏய் டேய் நானும் பார்க்கல, உனக்கு தான் தெரியும்.
இத மட்டும் போட்டு அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வரியா?
தாராளமா மாமு குடிச்சிட்டு வாங்கி கொடுத்துட்டா விட்றா.
ஏய் எப்ப குடியா?
போடா.
நம்ம கூடிய குடிய எடுப்போம்.
நல்லா போயிட்டே இருக்காங்க.
திடீர்னு ஒரே வேகமா ஓடணும்.
ஒரே வேகமா.
திருப்பி வந்துட்டு பாரு. போன குறுக்கா போனா கேளுங்க.
ஏய் போறத இங்கே கேட்டாடா
ஏண்டா இங்க இருந்து மேல வரைக்கும் எத்தனை ஜவுளி கிடக்குது?
ஆ ஆமா.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்றாங்க.
ஆ
கொடுப்பாங்க
எனக்கு அதை பார்க்க பார்க்க எனக்கு புரு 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 புருன்னுது.
அப்படிலாம் இல்ல. ஏன்னா என்னத்தான் இருந்தாலும் பொண்ணுக்கு அன்னத்தை உண்டே கொடுக்கணும்.
ஆ
பொண்ணு ஓரா போடுறத போட்டணும் தாமா.
மச்சான், நீ என்ன மாதிரி கல்யாணம் ஆகாதே கிடக்குற, எப்ப பண்றது?
எல்லாம் அன்னைக்கு
பண்ணிடலாமா? சரி, எனக்கும் பொண்ணு கொடுக்காத அப்படி கிடக்குறேன். நாம
நாங்களே பொண்ணு இல்லாதாங்கிறாங்க பாயோ.
எல்லாம் உனக்கு எல்லாம் உங்ககிட்டயே வாங்கிறது.
எப்பா என்னமோ ராக்கி தான் இது.
ராய்கிட்ட
ஜாக்கெட்ரா எப்பா, டேய், ஜாக்கெட்டு.
தான் பொண்ணுதான். பொண்ணு சைஸ் பெருசா இருக்க மாட்டேங்குதே.
எப்பா, இது எப்படிப்பா போடுறது?
அப்படியே தான்டா.
இந்தா, இப்படி மாட்டிக்க.
இப்படி போட்டுக்கிறதா?
எப்படி கடந்தானா கடந்தா சரி. பேருக்கு
எப்பா, இது இப்படி போடுறதா?
அப்படியே, அப்படியே தான்.
எப்பா, அந்த புள்ளைக்கு இதை மட்டும் போட்டு பாருப்பா.
அப்படியே. சரியப்பா.
பார்த்துட்டு
ஏய், எப்பா. என்ன போனா என்னைய பைத்தியம் கிளப்பி அடிக்குது.
டேய், இது ஞாபகமா கொடு.
வாங்கிக்க, வாங்கிக்க, வாங்கிக்கப்பா.
ஜோபிலே போட்டு மாறு.
வாங்கிக்க.
இரு, என் மச்சான் வேற பாக்குறாரு. கல்யாணத்துக்கு போறதுனால என்ன அதிர்ஷ்டம் அவருக்கு ஒரு ஆள் அடிச்சுட்டா.
வரும், வரும்.
சரி, போலாமா?
ஏய், எங்கடா போறீங்க? சீக்கிரம்.
பொண்ணு பார்க்க.
ஆ, சீக்கிரம் போ, வா.
வா, போலாம், வா, போலாம், வா.
நடு, நடு.
ஏ, கார்த்தி, அங்க ஆஸ்பத்திரி கிட்ட 108 பாரு. ஏ, தடுத்துடலாம். தருமபுரி.
ஏன்டா?
இப்ப நாங்களாம் எங்களை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
இதனால் வரைக்கும் எத்தனையோ ஜவுளி கடைக்காரன் கொடுத்தா எனக்கு ஒப்புல. ஆனா இது நிறைய பெரும் மாட்டின்னு தாரியானாங்க. அதான் தாங்கம்மா இது.
எனக்கு என்ன தெரியும் சாமி?
எப்பா, இது மட்டும் போட்டா போதும், பொண்ணுக்கு அவ்வளவு அழகா கொண்டாரு.
நல்லா தான் இருக்கும்.
ஆ?
புது மாடல்.
ஆ, அது என்னமோ ரவியே இருக்குது எப்பா.
எங்க?
எப்பா, இது மாஸ்கா எப்பா?
அவசரத்துக்கு அதை கூட மாத்திக்கலாம்.
மாஸ்கா?
ஆ, அது
கொரோனாவுல தானே தாரியான்னு கிடந்தாங்க.
அப்பா, அது உங்களுக்கு தெரியுமா அது?
தெரியலையே.
அப்பதான் அவங்களுக்கு தெரியும். நம்ம
ஏய், அப்ப இது இட்லி சுடுற சேர்த்து துணி ஆடுங்க. இட்லி சுடுற துணி தானே?
நாளைக்கு கொண்டு போய் வீட்டுல.
ஓட ஓட்டே இருக்குது.
ஏன் நாளைக்கு வச்சுக்கலாம்.
எப்பா, இது என்னத்துக்கு எப்பா?
நாளைக்கு. அதே தான்டா.
வராங்க, அதே. என்னத்துக்கு இது?
ஏய், சொல்லிட்டா, சொல்லிட்டா.
கொரோனா வந்தா போட்டுக்கிறதா?
சொல்லிதான் சொல்றான்.
மகாராஜா, ஏய், சீக்கிரம் வந்துருங்கடா. ஏய், தாமசமா நிக்கிறதுனா நடுவுல, நடுவுல.
ஏதோ போயிட்டே இருக்கான், நடு.